அதனால யாரோட ஓட்டும் வந்து எல்லாரோட மனசை காயப்படுத்துறீங்க. யாரோட அதேமாதிரி அக்மார் ரஜினி ரசிகர்களோட ஓட்டுலாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, போட மாட்டான்.
இது வரைக்கும் எங்க சூப்பர் ஸ்டாரை சங்கின்னு சொல்லி ஒதுக்குன எல்லாருக்கும் ஒரு செருப்படி. டேய், ஒருத்தனை சந்தோஷப்படுத்தலைன்னா கூட பரவாயில்லடா, அழ வச்சிடாதீங்கடா டேய்.
இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து தலைவரை சங்கின்னு சொல்கிறவங்க வந்து சொல்லுங்க. யாருக்கும் எல்லாருக்கும் எச்சரிக்கிறேன், எவனா தலைவரை பற்றி சங்கி இங்கி சொன்னீங்க ஆதரவு வேணும்னா நாங்கள் யோசிக்கணும். ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்ல, அது என்னுடைய மைண்ட் எப்படி இருக்குதோ அதுக்கு அதை பற்றி தான் நான் சொல்ல. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் வந்து தலைவரை சங்கின்னு சொல்கிறவங்க வந்து சொல்லுங்க. யாருக்கும் எல்லாருக்கும் எச்சரிக்கிறேன், எவனா தலைவரை பற்றி சங்கி இங்கி சொன்னீங்க அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நான் சங்கின்றது அவரை ஒரு இதுவாக சொல்கிறாங்க, கெட்ட வார்த்தைன்னு நான் சொல்ல. அதை ஒரு ஒரு இவருக்கு அவர் சப்போர்ட் பண்ணுறாரு, அவர் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. எப்போ பார்த்தாலும் தலைவரை சங்கி சங்கின்னு சொல்கிறாங்கன்னா ஒருத்தரையே வச்சு குறி சொல்லி சொல்கிறாங்க. இவர் அவருக்கு எதையா சப்போர்ட் பண்ணுறாரு, யாருக்கு? மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, மோடிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. யோ அவங்க வேலை அவங்க பாருங்க. தலைவர் சங்கி இல்லை. இந்த படத்தை வந்து பார்க்குறவங்க அதை பற்றி பேசுங்க. சங்கியே இல்லை. தலைவர் எப்படி சங்கின்னு சொல்லுவீங்க? தெரியுமா உங்களுக்கு சங்கினா? சங்கினா என்னய்யா உங்களுக்கு? அதை முதல் புரிஞ்சுங்க. யாருன்னா தலைவரை பற்றி சங்கின்னு சொல்லவே கூடாது. இதோட நான் படத்தை பார்த்துட்டு அந்த பதில பேசுங்க.
சப்போர்ட் பண்றதுனால தானே எல்லாரும் சொல்றாங்க.
புரியல?
பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றதுனால தானே எல்லாரும் சொல்றாங்க.
சத்தியமா பிஜேபி சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தா தலைவர் ஓட்டு போடுறதுக்கெல்லாம் காட்ட மாட்டாரா? நான் கேட்குறேன்.
ஓட்டு போட்டு யாரும் காட்டக்கூடாதுன்றாங்க.
ஏன் நாங்க போய் நிக்கிறோமே, நாங்க போய் தலைவர் பக்கத்துல நிக்கிறோமே, ஓட்டு போடுறது காட்ட மாட்டாங்க. ஓகே, சப்போர்ட் பண்றான்னா அவர் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலே நீங்க அதை பெருசாக்கி விட்டுறீங்க. சின்ன வார்த்தை சொன்னாரா கோயி அது உள்ள மூடி விட்டாங்கன்னு வச்சுக்க, திறந்து விட்டோடனே பறந்து போயிடும் பாரு. அதுமாரி ஒரு சில பேர் நீங்க உங்களை சொல்ல நான், ஒரு சில பேர் இந்த நியூஸ் பேச பேசுறாங்க பாரு, அப்படியே பெரிய பப்ளிசிட்டி பண்ணிடுறீங்க. எதுக்கு எடுத்தாலும் தலைவரை தான் நோண்டுறீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் தலைவரே நோண்டுறீங்க? எங்களுக்கு தான் தேவை. உங்க வேலையை நீங்க பாருங்க. என் தலைவர் வழியில யாரும் குறுக்கிடாதீங்க, எவனா இருந்தாலும் சொல்றேன்.
ஓட்டு போட சொல்ல பக்கத்துல இருந்து பார்த்தேன்னு சொன்னீங்க. இப்போ அப்ப பிஜேபிக்கு அவர் ஓட்டு போடலையா?
ஓட்டு போடலங்க, அவர் இஷ்டம், அவர் போடுறாரு போடல. ஓட்டு அவர் தானே போடுறாரு. நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன்னு சொல்ல, கூட போய் நிக்கிறேன்னு சொன்னேன், பக்கத்துல நிற்பேன் நான். ஆனா இவரு தான் ஓட்டு போடுறாருன்னு சொல்லலை நான். வேற என்ன டவுட்டு?
சரி, நான் படத்துல வேற என்னென்ன வேற என்ன சுவாரஸ்யமா இருக்கு தலைவரை தவிர?
ஃபுல் அண்ட் ஃபுல் தலைவர் தாங்க ஸ்பெஷலு, வேற லெவலுங்க.
படம் லேகா இருக்குன்றாங்களா, நான் கொஞ்சம் ஸ்லோவா போகுது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது மிக்சட் ரிவ்யூ ரிவ்யூ அப்படி வந்துட்டு இருக்கு.
ரிவ்யூ அப்படி சொல்றாங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஷோவே இப்போ தானே, அதுக்குள்ளே எப்படி ரிவ்யூ நீங்கள் வந்துட்டு சொல்லிட்டீங்க?
ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறனால தானே ரிவ்யூ சொல்லுவாங்க.
அதுதான் யார் பார்த்தது? ஒம்பது மணி ஃபர்ஸ்ட் ஷோ, இப்போ தான் பார்த்துட்டு வெளியே வரோம், அதுக்குள்ளே ரிவ்யூ சொல்லு.
நிறைய வந்துறாங்களே.
சொல்கிறவன் ஆயிரம் சொல்லுவாங்க. படத்தை பாருங்க, படத்தை பார்த்துட்டு பதில சொல்லுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். படம் மாசு தலைவா, வேற லெவலு. ஐஸ்வர்யாக்கா சூப்பராக எடுத்து வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அது அது அதை நான் சொல்ல விரும்பல பாஸ். சங்கின்னு சொல்கிறேன், இந்த படத்தை கிளைமேக்ஸ் வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் சங்கியே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும். விஜய் அரசியலுக்கு வந்தாவா தலைவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்போம். கண்டிப்பாக பாதிச்சுது. நானும் கலாய்ச்சிருக்கேன்.
கண்டிப்பாக அது ஒரு பாதிப்பு தான். தலைவர் வந்து அதை மன்னிச்சு விடுற மாரி அதே குணம் தான் எங்களுக்கும் இருக்குது. நாங்கள் மன்னிச்சு விட்டுட்டோம். அரசியலுக்கு வாங்க, உங்களை வெற்றியடியாக நாங்கள் வாழ்த்துக்கிறோம். எங்களை ஆதரவு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தலைவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கீங்க, எல்லாமே எங்களுக்கு தெரியும். அதனால் ரொம்ப சந்தோஷம். ஆதரவு வேணும்னா நாங்கள் யோசிக்கணும். ஒரு ரெண்டு வருஷம் ஆகும்ல, அது என்னுடைய மைண்ட் எப்படி இருக்குதோ அதுக்கு அதை பற்றி தான் நான் சொல்ல போனால் வேட்டையின் படத்தில் அதை பற்றி சொல்கிறேன்.
ஸ்டாரு இப்படி ஒரு ஸ்கிரிப்ட், அதாவது ஒவ்வொரு டைலாகும் எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரல் லெவல்லையும் சரி ஸ்டேட் லெவல்லையும் சரி ஆஹ் மத அரசியல் பண்ற ஒவ்வொருத்தருக்கும் அடிச்சு வைக்கிற மாதிரி இருக்கு. அவரை சங்கி சங்கின்னு சொன்ன எல்லாருக்குமே ஒரு பதிலடி தான் இந்த படத்துல. மொய்தீன் பாய் கேரக்டர் அப்படி ஒரு முசல்மான் கேரக்டர் நடிச்சிருக்காருங்க. வேற அதாவது எனக்கு தெரிஞ்சு this is gonna create a huge wave in not only in Tamil Nadu but also in central level, central and state level. Because எனக்கு தெரிஞ்சு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயும் இன்ஸ்டாலேயும் ட்விட்டர்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அவர் பேசின ஒவ்வொரு டைலாகும் சென்ட்ரல் எலெக்ஷன் அண்ட் ஸ்டேட் எலெக்ஷன்ஸில் it's gonna become viral. And எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த அவருக்கு எல்லா மதமும் ஒன்று, நம்ம எல்லாருமே ஒன்று, நீ கூப்பிட்ற கடவுள் ஒன்று, எல்லா கடவுளும் ஒன்று, நம்ம கூப்பிட்ற பேர் மட்டும்தான் வேற வேற அப்படின்ட்டு ச அவர் பேசுகிற ஒவ்வொரு டைலாகும் ஸ்டேட் பொலிட்டிஷியன்ஸ் அண்ட் சென்ட்ரல் பொலிட்டிஷியன்ஸை ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்கிற இல்லாமல் ஒரு படமாக ரெண்டரை மணி நேரமாக அவர் பொண்ணை வச்சு, அவர் தான் dialogue writer. Like Aishwarya ma'am டைரக்ஷனாக இருந்தாலும் டைலாக் ரைட்டர் அவர் தான். அவர் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்ல வேண்டியது ரெண்டரை மணி நேரம் படமாக சொல்லியிருக்காரு. ஃபிஃப்டீன் இயர்ஸில் நான் எத்தனையோ தலைவர் படம் பார்த்துருக்கீங்க. பட் செகண்ட் ஹாஃப் இப்படி ஒவ்வொரு டைலாக்ஸுக்கும் இப்படி விசில் அண்ட் கிளாப்ஸு நான் எந்த படம், it's a hard hitting film, it's gonna become a landmark film in Thalaivar career. அது ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் ஃபிலிமாக இருந்தாலும் it's a full fledged Thalaivar mass filled mass dialogues. அவர் வேற எந்த படத்துல பேசாத அரசியல் டைலாக்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ப்ரெஸ் மீட்ல கூட பேசியிருக்க மாட்டார், படத்துல பேசியிருக்காருங்க தலைவர்.
இருக்காங்களாம் பார்க்குறோம். ரொம்ப பயங்கரமாக பேசுகிறவர் எல்லாமே. அப்படின்னா உங்க ஸ்பீச்செல்லாம் நீங்கள் வந்து ஆதரிச்சானா வந்து போஸ்ட்லாம் கொடுங்க. அப்போ தலைவரை பற்றி எவ்வளோ அநாகரிகமாக பேசியிருக்காரு அவர். அப்போ நீங்கள் வந்து தட்டி கொடுக்குற மாதிரி தானே இருக்கு. அதே இது உங்க கண் பார்வை தெரிஞ்சுன்னா அவர் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ரஜினி ரசிகர்கள் மட்டுமா அவங்க முறைக்கிறாங்க, தலைவர் ரசிகர்கள் மட்டும் முறைக்கல. அஜித் ஃபேனை முறைக்கிருந்தாங்க, சூர்யா ஃபேன்ஸை முறைச்சிருந்தாங்க, தலைவர் ஃபேன்ஸை இப்போ ஒன்றரை வருஷம் முறைச்சிருக்காங்க. அதனால யாரோட ஓட்டும் வந்து எல்லாரோட மனசை காயப்படுத்துறீங்க. யாரோட அதே மாதிரி அக்மார் ரஜினி ரசிகர்களோட ஓட்டுலாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, போட மாட்டோம். ஆனால் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லுவோம்.
என்னோட இத்தனை பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் யூடியூப் சேனல் துறையும் இருந்ததால தானே கண்டுபிடிச்சோம். இது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? அப்படி அதனால எப்படி பண்ண முடியும்? ப- படம் வந்து இது வரைக்கும் எங்க சூப்பர் ஸ்டாரை சங்கின்னு சொல்லி ஒதுக்குன எல்லாருக்கும் ஒரு செருப்படி. எப்படி செருப்படி? டேய், நான் சங்கியாவும் வாழுவேன், அல்லாவாவும் வாழுவேன். இதை பாரு, இப்ப இந்த படம் முடிச்சோடனே நான் மெக்காவுக்கும் போக போறேன். நான் சொல்லிட்டேன், அவர் போவாரா இல்லையான்னு பாருங்க. ஏன்னா நான் சொன்னேன் ஆயிரம் கோடி இந்த படத்தை அடிச்சு வெற்றி விழா சூடி அவர் பாரு முன்னிலையில இருந்து ஒரு ஆறு மாசத்துல மறுபடியும் ஒரு படத்துக்கு வருவாருன்னு. இந்த பாரு நான் வந்துட்டேன், வேட்டையின் வெயிட்டிங்கு. ஓகேவா? அடுத்த பிறந்த நாளைக்கு வெயிட்டிங்கு. இப்போ என்ன சொல்றாருன்னா, அடுத்த தலைமுறை, அதாவது இளைஞர்களை வந்து இனிமேல் எவனாலையும் ஏமாற்ற முடியாது. இப்போ எனக்கு என் பேர் சுகந்தி, என் ஃப்ரெண்டு பேர் ஆசா, என் பையன் பேர் நிதிஷ்குமார், என் பையனோட ஃப்ரெண்டு ஒரே ஃப்ரெண்டு யாசித்து. ஓகே, சின்ன குழந்தையிலேருந்து எல்கேஜி யூகேஜிலேருந்து இப்படி நம்ம எல்லாருக்குமே எல்லா மதத்துலையுமே ஃப்ரெண்டு இருப்பாங்க. மதம்னு சொல்லி பிரிக்காம மனித நேயத்தோட வாழுங்க. நீங்களாம் டே ஒருத்தனுக்கு அஞ்சு பைசா பத்து பைசா ஒரு வேளை சோறு கூட போட வேணாம்டா, ஒருத்தனை சந்தோஷம் கூட படுத்த வேணாம்டா, ஆனா அலம் மட்டும் வைக்காதீங்கடா, அலம் மட்டும் வைக்காதீங்கடா, துரோகத்தை மட்டும் பண்ணாதீங்கடா. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. பட்டம் மிகப்பெரிய லெவல்ல அவருக்கு வந்து வெற்றி வாகை சூடணும். அந்த பாப்பா கரெக்டா அவங்க அப்பாவை தூக்கி போட்டு படத்தை ஃபுல்ஃபில் பண்ணிடுச்சு. ரஜினி சார் இல்லைன்னா அந்த அஞ்சு ஆறு சீனுக்கு அப்படி கப்பா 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 கப்பான்னு வந்து ஒரு ஊரையே சேர்த்து வச்சுட்டு இந்த நாட்டுக்கு இந்த நாட்டுல நடக்கிறதையும் சொல்லிட்டு போயிட்டாரு. இல்லைன்னா இந்த கண்டென்ட் அவர் பண்ணணும்னு தேவையா? நானும் வந்து அருணாச்சல பக்தர் தான், எனக்கு அருணாச்சலம்னாலே சூப்பர் ஸ்டார் தான். ஓகேவா? அவரு அவரு சொல்லி தான் நான் சூ வந்து கிரிவலமே நான் போனேன். ஓகேவா? அந்த மீட்டிங்ல கூட அந்த பாப்பா இறந்ததுக்கு போக முடியலன்னு எடுத்த உடனே அவரோட மனித நேயம், அந்த வெள்ளை மனசு எனக்கு கூட கொஞ்சம் கோபமா இருந்துச்சு. நான் ஆனா அங்கதான் இருந்தேன், பாப்பாவுக்கு அங்கதான் இருந்தேன். ஓகேவா? ஆனா அதை எடுத்த உடனே சொன்னார் பாரு, என்ன பண்றது, குறிப்பிட்ட நேரத்துல இதை பண்ணி ஆகணும், இந்த மாதிரி அங்க இருக்குதுன்னு எடுத்த உடனே ஒரு சூப்பர் ஸ்டார் வாயில நன்றி வணக்கம் அது கூட சொல்லாம அவரோட அவர் இயற்கை அழுகிற குணத்தை தாண்டா, அந்த வெள்ளை மனசை தாண்டா நான் பார்த்தேன். ஓகே, சாரி, வெள்ளை மனசை தான்ப்பா நான் பார்த்தேன். அது மாதிரி எல்லா மக்களையும் ஒண்ணு பட வச்சு இந்த மதவாதத்துல இருந்து அவர் இனிமே யாருமே அவரை சங்கினே சொல்ல மாட்டாங்க. அவங்க பாப்பா சொன்ன மாதிரி தான். ஓகேவா? எல்லாருக்கும் பொதுவானவர், பொத்தம் பொதுவானவர். நம்ம சூப்பர் ஸ்டார்னா ஒரே சூப்பர் ஸ்டார் தான், ஒரே ஒரு அருணாச்சலம் தான், ஒரே ஒரு அண்ணாமலை தான். படம் வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
விஷ்ணு சார் ஆக்டிங் எப்படி இருக்கு இந்த படத்துல?
விஷ்ணு சார் ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு. இன்னும் குறிப்பா சொன்னா விக்ரானந்துக்கு மிகப்பெரிய ஒரு கம்பேக்கு. இனிமே அவர் தொட்டதெல்லாம் தொலங்கும், ஓகேவா, கெட்டதெல்லாம் விலகும். சூப்பர் கேரக்டரு. அவரும் வந்து ஏன்னா அவர் வந்து சூழ்நிலையால அவரை கை போற மாதிரி காட்டுறாங்க. கதை சொல்லிட்டா அப்புறம் எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. தெரியும்.
தங்கதுரை காமெடிலாம் எப்படி இருக்கு?
தங்கதுரை ஓகே, அதான் உட்காந்து சைன் ஜப்பான் தானே, அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஒரு மேட்ரா, அவ்வளோதான். நம்ம ஆனா தம்பி ராமையா நானே நீ ஜெயிச்சுட்ட, நான் என்ன நான் தோத்துக்கிட்டே இருக்கிறேன், நான் ரொம்ப அழுகையா இருக்கிறேன்.
என்னக்கா படத்துல சொல்ல வராங்க?
ஐயோ கடவுளே, ஐயோ உண்மையாலுமே பின்னி பெடல் எடுத்திருக்காரு நம்ம தம்பி ராமையா அண்ணன். அதுவும் செந்தில் அண்ணன் சொல்லவே வேணாம். அதாவது டேய் உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட தான்டா போகணும், எல்லாருக்கும் கடவுள்கிட்ட வரக்கூடாதுடா, ஏதாவது மனக்குறைனா தான்டா கடவுள்கிட்ட வரணும்னு சொன்னார் பாரு, அது உண்மை. அதனால மக்களே உடம்பு இல்லைன்னா கண்டிப்பாக ஆசிரிப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து எடுத்து அப்பப்போ ஞாபகப்படுத்தினாதான் மக்களுக்கு புரியும். ஓகேவா? சூப்பராக ரெண்டு பேர் கலக்கியிருக்காங்க. யா- யாரு ஏதோ மேடம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு வந்து தாய்மையை பெருமைப்படுத்திட்டாங்க. இது வரைக்கும் அவங்க எனக்கு தெரிஞ்சு நானே ராஜா நானே இதுக்கப்புறம் எனக்கு பெருசாக அவங்க ஞாபகம் இல்லை. பட் இருந்தாலும் பரவாயில்ல, தாய்மையை எப்படி ஒரு கெட்ட பிள்ளைய ஒரு தருதலை பிள்ளைய தட்டி கொடுப்பாங்க இல்லையா? இப்போ நானும் ஒரு தாய் தான், என் பிள்ளைலாம் அப்படி கிடையாது, நான் தான் என் பிள்ளைக்கு சரி கிடையாது. பட் அவன் வந்து எனக்கு மேலே பக்கா. அதனால அந்த தருதலை பிள்ளைய தட்டி கேட்கறது நல்ல தாயா தங்கமா நடிச்சிருக்காங்க. வாழ்க. ஆ.
உங்களுக்கு பிடிச்ச டயலாக் சொல்லுங்க படத்துல.
படத்துலயா? டேய் ஒருத்தனை சந்தோஷப்படுத்தலைன்னா கூட பரவாயில்லடா, அழ வச்சிடாதீங்கடா, டேய் வேணாண்டா.